பேரை வச்சுக்கிட்டு 500 ஏக்கருக்கு மேல உள்ள சிப்காட் அடிச்சு விரட்டியாச்சு. இங்க 1000 பேர் வச்சிருக்கு. பாலனுக்கு தெரியும், 50 பேர் தான் வச்சிருந்தாங்க கடைசி வரைக்கும். அங்கேயே சிப்காட் போட முடியல. உறுதியா சொல்றேன், 1000 பேர் இருக்கிற இடத்துல பேச வேண்டிய தேவையே இருக்காது. ஆலோசனை கூட்டத்துல என்ன ஆலோசனை சொல்லணுங்கிற வேலையே இல்லை. உங்களுக்கே நம்பிக்கை இல்லை. நீங்க போட்ட கொட்டகையினுடைய அளவை கடந்து சாலை வரைக்கும் மக்கள் நிக்கிறாங்க. அங்கங்க நிழல்கள்ல ஒண்டி நிக்கிறாங்க. நேற்றைய தினம் இச்சிப்பட்டிங்கிற ஒரு ஊரு, திருப்பூர் மாநகராட்சியினுடைய கழிவுகளை கிராமத்துல கொண்டு வந்து கொட்டுறான். திருப்பூர் மக்கள் வரி வாங்குறான். திருப்பூர் மக்களுடைய குப்பைகள் எல்லாத்தையும் கிராமத்து மக்கள் தலையில கொண்டாந்து கொட்டுறதுக்கு தயாராகிறான். ஒரே நாள் போராட்டம். ஆண்களை விட பெண்கள் அதிகமா இருந்தாங்க. விமானப்படையிலிருந்து ஆட்கள் உட்பட எல்லாரும் வந்து இந்த இடத்துல போடக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தப்பட்டது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய முக்கிய அங்கத்தினர்கள். பேசுறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. நேரடியா களத்தில் நிக்குது சங்கம். அதுக்கு ஆதரவா இவ்வளவு பெரிய மக்கள் திரள் இருக்கும் பொழுது உறுதியா சொல்றேன், எந்த இடத்துலயும் சிப்காட் இந்த இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் ஒரே ஒரு முறை குடும்பம் குடும்பமா ஒரே ஒரு தடவை பெருந்துறை சிப்காடுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்க. வேற எதுவுமே செய்ய வேணாம். ஆலோசனை கூட்டம் போட்டு நம்ம உட்கார வேண்டாம். அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிக்க வேண்டாம். தர்ணா பண்ண வேண்டாம். காத்திருப்பு போராட்டம் நடத்த வேண்டாம். தயவு கூர்ந்து வந்திருக்கக்கூடிய எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு ஒரு 5-5 பேரா 10 10 பேர் 10 10 குடும்பமா எல்லோரும் சேர்ந்து ஒரே ஒரு முறை பெருந்துறை சிப்காடுக்கு உள்ள போயிட்டு ஒரு 2 மணி நேரம் இருந்துட்டு அந்த நாத்தத்தை தாண்டி வெளியில வந்து அந்த மக்கள் படுற துன்பத்தையும் விடுற கண்ணீரையும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய புற்றுநோயும் காச நோயும் அவர்கள் பாதித்து எத்தனை பேர் வீடுகளில் இறந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆளுக்கும் 3 கண்ணு 4 கண்ணு முளைஞ்சிருக்கு. எங்க ஊர்ல 5 கண்ணு இருந்தா பத்திரகாளிங்கிறான், 6 கை இருந்தா மாரியம்மாங்கிறான். ஆனா எங்க ஊர் சிப்காடுல எல்லாம் பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் 5 கையை 6 கையோட பிறக்குது ஊனம்ங்கிறான். காளி மாரியா பார்க்க முடியல, ஊனமா பார்க்கக்கூடிய நிலைமை இந்த பெருந்துறை சிப்காடுல இருக்கு. அதனால் தயவு கூர்ந்து சொல்றேன், மீண்டும் எனக்கு பேசுறதுக்கு எந்த இடத்துலயும் இந்த சிப்காட் போராட்டம் வாய்ப்பு தரக்கூடாது. இன்னையோட போராட்டம் முடிஞ்சிடணுங்கிற ஆசையோட சொல்றேன். நீண்ட நேரம் இன்னொரு நாள் கொடுக்குறேன். நாங்க நீண்ட நேரம் வேண்டாம், இதுக்கு மேல பேச்சே வேண்டாம். தயவு கூர்ந்து ஒரே ஒரு முறை பெருந்துறை சிப்காடை ஒரு தடவை பார்த்துட்டு இந்த குடும்பங்களுக்கு உணர வைங்க. வீடு வீடா போங்க. இன்னைக்கு வந்திருக்கக்கூடியவங்க இங்க என்ன பிரச்சனை நடக்குது, வந்தா நம்ம எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும். 5000 பேருக்கு நேரடியா வேலை தர்றேன், 10,000 பேருக்கு மறைமுகமா வேலை தர்றேங்கிற 5000 உழவர் நிலங்களை பாதிச்சுட்டு 5000 உழவர்களுடைய வேலை வாய்ப்பை கெடுத்துட்டு 5000 உழவு குடிகளை ரோட்டுக்கு கொண்டாந்து விட்டுட்டு இவன் சிப்காட் கொண்டாடுறான். அதுக்கு 15,000 பேருக்கு வேலை, 20,000 பேருக்கு வேலைங்கிற வேலையே இனி தேவையில்லைங்கிற முடிவோட நீங்க அடுத்த கட்ட என்ன போராட்டம் நடத்தினாலும் அதில் எங்கள் தமிழர் முன்னணி சார்பாக நானும் எனது தோழமைகளும் இமயம் சரவணனும் உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.